Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய தேவையான பொருட்கள்: 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், 1 கப் பொடிச்ச வெல்லம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து 1 கப் வெல்லத்துக்கு 1.5 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதுங்க, இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம வெல்லம் சூப்பராக கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச 10 முந்திரியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். முந்திரி இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோதுமையுடைய பச்சை வாசனை போனால் போதுங்க. நம்ம கோதுமை மாவு இப்போ 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் 1/4 கப் சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்குங்க, அப்போ நம்ம ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம கோதுமை மாவில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லமும் கோதுமும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம கோதுமை நல்லா வெல்லத்தில் குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம இனிப்பு தன்மை நல்லா அதிகமாக தெரியுங்க. நம்ம ஸ்வீட் இன்னமும் டேஸ்ட்டாக வர 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பழம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஸ்வீட் நல்லா அல்வா பதத்துக்கு திரண்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பிளேட்டில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை சேர்த்து ஒரு கட்டைக்கரண்டியை வச்சு நல்லா பரப்பிக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பாக பரப்புனதும் இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பாக்ஸாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஷேப்லயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், நம்ம ஸ்வீட் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் கோதுமை இருந்தால் இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது கோதுமை வெள்ளத்தில் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.